பழனி அருகே மழைநீரில் தத்தளிக்கும் மக்கள் நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு ஆதிதிராவிடர் தெருப்பகுதியில் தொடர் மழையில் காரணமாக எண்பது வீடுகளுக்கு மேல் மழைநீர் புகுந்து வீட்டுக்குள் மழைநீர் காணப்பட்டு வருகின்றனர். அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கோயில் மண்டபத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வீடுகள் இடியும் நிலையில் காணப்பட்டு வருகின்றன. உடனடியாக ஆதி திராவிட நலத்துறை மற்றும் வருவாய்த்துறையின் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், அப்பகுதியில் சூழ்ந்திருக்கும் மழைநீரை போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் ராட்சத மோட்டார்கள் வைத்து மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அப்பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் கோரிக்கை விடுத்து வருகிறார். மேலும் தொடர்ந்து மழைநீரில் தத்தளித்து வரும் அப்பகுதி பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைப்பதற்கு அனைத்து அதிகாரிகளும் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வலியுறுத்தி வருகின்றனர்.
ஆ ஆமா ஆமா. ஆனா அது கோன்பட்டி ஓட. சரி சரி. இதுதான் குழம்புங்களா? முட்டையா? இதே முட்டைங்களா?
ஒரு ஒன்றரை ஆளுக்கு ஆகாது. இப்போதைக்கு ரெண்டாவது ஆள் இருக்கு.
இது தண்ணி வரத்து நம்ம இங்க பேர் தண்ணி வர்றதுங்க.
இந்த ஊர் மழை தண்ணி வர்றது.
ஊர் தண்ணி வர்றது.
மழை தண்ணி வராது சார்.
இது வழி எங்க வ- வழி தண்ணி
சார், ஒரு பேஷண்ட்
அதான் அதான்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் ஆயக்குடி பேரூராட்சி பதினாறாவது ஆதிராவிடர் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு எண்பது வீட்டுக்குள்ள வந்து மழைநீர் போயிடுச்சு. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே தண்ணி போனதுனால வந்து யாருமே இரவு முழுக்க தூங்கலை. பூச்சிகள் எல்லாமே பெரிய பாம்பு போன்ற ஜீவ ஜந்துக்களுடைய தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக கூலி வேலை செய்யக்கூடிய மக்கள், இவங்களுடைய பொருளாதார இழப்பு, வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறாங்க. இவங்களுக்கு உடனடியாக அரசு தலையிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்ற முடியும். உடனடியாக நிவாரணப் பொருட்கள் வழங்கி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆயக்குடி பேரூராட்சி பதினாறாவது வார்டு வா சரஸ்வதி கவுன்சிலருக்காக வாஞ்சிநாதன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.